Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இன்றைக்கி நாம எஸ்ப்ரோ மேக்ஸில் சில முக்கியமான அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று வந்து மெயின்டெனன்ஸ் சொல்லி சொன்னாங்க, மெயின்டெனன்ஸ் போனாங்க நேற்று ம காலையில் பத்து மணிக்கு, இன்னும் இன்றைக்கி காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இன்னும் மெயின்டெனன்ஸ் தான் போயிட்டுருக்கு. ஆனால் ஆப் எல்லாமே ஓப்பன் ஆகுது, எல்லாமே வந்து பண்ணிக்க முடியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கூட வாய்ஸ் போட்டிருந்தாங்க, யாரும் இப்போதைக்கு வீடியோ பார்க்காதீங்க, அமௌண்ட் ஆட் ஆகலைன்னு சரியா அப்படின்ட்டு சொல்லிட்டு சில பேருக்கு அமௌண்ட்லாம் ஆட் ஆகாமல் போகுது போல். ஈவினிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆட் ஆகும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதாவது மெயின்டெனன்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, Registration பேஜில் முக்கியமான அப்டேட்டுங்க. Registration பேஜில் இங்கே பாருங்க, முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலு இதோடு நின்றோம். ஸோ இங்கே வந்து ரெஃபர் லிங்க் இருக்கும், அது எதுவும் பண்ண தேவையில்ல. ஸோ இங்கே உங்கள் நேம் போட்டு, மெயில் ஐடி போட்டு, மொபைல் நம்பர் போடுவீங்க, பாஸ்வேர்டு போடுவீங்க, இது மட்டும் தான் இருந்தது. இப்போ அடிஷ்னல் ஆப்ஷன் பாருங்கள், சூஸ் ப்ராடக்ட் சொல்லியிருக்கு. இதை கிளிக் பண்ணுறேன் பாருங்களேன், என்னென்ன பேக்கேஜ், ஐநூறுரூவா பேக்கேஜ்னால் இங்கே கிளிக் பண்ணிக்கலாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேக்கேஜ்னால் இங்கே கிளிக் பண்ணிக்கலாம், ஆறாயிரம் பேக்கேஜ்னால் இங்கே கிளிக் பண்ணிக்கலாம், ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ்னால் இங்கே கிளிக் கிளிக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அல்ட்ராச்சபிள், ஸோ ஐநூறுரூவா பிளானுக்கும் இப்போ ப்ராடக்ட்ஸ் வந்து தரதா இருக்காங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் என்ன அப்படின்னா, கட்டக்கூடிய மணிக்கு ப்ராடக்ட்ஸ் வந்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரூல் இருக்குது. ஸோ அதனால் ஐநூறுரூவா பிளானுக்கும் நமக்கு வந்து ஒரு சின்ன கிஃப்டாக வந்து நமக்கு வந்து தராங்க. ஒரு ஹெட்செட்டுன்னு நினைக்கிறேன். அது அது இன்னும் இது வரைக்கும் தரல, இப்போ தான் அப்டேட் போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளான், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானுக்கு ப்ரோமேக்ஸ் ஐ நைன் ப்ரோமேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து தராங்க. அதே மாதிரி ஆறாயிரரூவா பிளானுக்கு சி நைன் அல்ட்ரா மேக்ஸ், இது வந்து ஸ்மார்ட் வாட்சுங்க, smart watch, gold chain smart வாட்ச்னு நினைக்கிறேன். ஸோ அதை தராங்க. அதாவது இதுக்கு வந்து ஹெட்செட்டு, ஓகேங்களா? அதாவது ஏர்பட்ஸ், இதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா பிளானுக்கு ஏர்பட்ஸு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச்சு. ஸோ இதுக்கு வந்து gold colour chain smart watch, அதுக்கப்புறம் வந்து ஹெட்செட் ரெண்டுமே கிடைக்கும் இதுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா பிளானுக்கு, ஓகேங்களா? ஸோ ப்ராடக்ட் பேஸ் கம்பெனியாக வந்து இயங்கணும், அதுதான் நம்ம கவர்மெண்ட்டோட ரூல், சரிங்களா? ஸோ அதனால் ப்ராடக்ட் பேஸாகவே கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் ஆயிரம் ப்ராடக்ட்ஸ் பக்கம் இ காமர்ஸ் சைட் மாதிரி வந்து கொண்டு வர போகிறாங்க. தௌசண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து வரப்போகுது. அதுக்குண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு, தீவிரமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸை சாதாரணமாக நினச்சோம். ஸோ மிகப்பெரிய அளவில் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு போனாலும் சரியாக மிகச்சரியாக பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ பாராட்டக்கூடிய செயல். இதில் மக்களுக்கு உண்டான நல்ல சர்வீஸை, நல்ல வருமான வாய்ப்பை கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் வந்து மிகுந்த பாராட்டக்கூடிய செயல். ஸோ இதே மாதிரி என்றென்றும் நம்ம பண்ணால் மக்களோட வளர்ச்சி வந்து இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையிலலாம் மக்களோட வளர்ச்சியே நிற்கிது, சரிங்களா? ஸோ நல்ல கம்பெனிகள் கிடைச்சா நல்லா வளர்ச்சி அடைய முடியும் எல்லா மக்களும், சரிங்களா? ஸோ லோ பேக்கேஜ், நம்ம வந்து லட்சங்கள்லாம் போட தேவையில்லைங்க, லோ பேக்கேஜ் தான். ஐநூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ஆறாயிரம், மேக்ஸிமமே ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான். அதுக்கு மேலே போடவே தேவையில்லை, சரிங்களா? ஸோ சொந்த தொழில் பண்ணால் கூட நம்ம லட்சங்களை போடணும் இல்லையா? ஸோ சொந்த தொழில் பண்ணுற மாதிரி தான் கணக்கு எடுத்துக்கணும் எல்லாரும் ஜாயின் பண்ணுறவங்களாம், சரிங்களா? ஏன்னா எந்த வித லாபம் நஷ்டம் இருந்தாலும் ஏற்றுக்கணும். அப்படிப்பட்ட மக்கள் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஒரு ரூபா போட்டாலும் அது என்னோட காசுன்றவங்களாம் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ நல்ல கம்பெனி நல்ல வருமானம் கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கப்புறம் நல்ல பெஸ்ட்டான சர்வீஸ்லாம் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம உள்ளே உள்ளே போய் என்னென்ன அப்டேட் நடக்குதுன்னு பார்ப்போமா? ஸோ நம்ம ஐடிக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள் என்னென்ன அப்டேட் நடந்துருக்கு. அதாவது டெலிகிராம் ஜாயினிங் லிங்க் வச்சுருக்காங்க. சரிங்களா? மெசேஜ் மாதிரி ஒரு டைப் பண்ண மாதிரிலாம் வருது. இது வந்து இது பண்ணிடுவோம். ஏதோ மெசேஜ் புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல. புதுசாக ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க போல். ஓகே, ஜாயினிங் இதெல்லாமே இருக்குது. டெலிகிராம் லிங்க் இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க டெலிகிராம் லிங்க்கு தர மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ஜாயின் பண்ணுறவங்க டே டேரெக்டாக வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டுடே ஏர்னிங்ஸ்னு சொல்லி ஒரு காலம் இது வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இல்லாமல் இருந்தது. டுடே ஏர்னிங்ஸ் வந்து இல்லாமல் இருந்தது. ஸோ வாலெட்டில் தான் அமௌண்ட் ஆட் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ டுடே ஏர்னிங்ஸ்னு சொல்லி அதுவும் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா level income. So level income பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஜீரோ காட்டிகிட்டு இருக்கோம், இங்கே அமௌண்ட் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அறுநூற்றி இருபத்தாறு பேர் எனக்கு கீழே டீமில் வந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி இங்கே காட்டிடுது பாருங்க, பார்த்துக்கோங்க. ஸோ செம்மையாக வந்துருக்குல்ல அப்டேட்டு. ஓகே, இது இங்கே டேரக்டர் ஃபுல்லாக ஆல்ரெடி காட்டிகிட்டு தான் இருந்தது. எழுபத்தாறு டேரக்டர் ஃபுல்லு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா இங்கே தான் காட்டாமல் இருந்தது. ஸோ ஜீரோ காட்டிகிட்டு இருந்தது டீமில், இங்கே அறுநூற்றி பதினஞ்சு காட்டிகிட்டு இருந்தது. ஸோ அதை வந்து கரெக்ஷன் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஓகே, நம்ம வந்து நம்மளோட சீலிங் பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு ரூபா. ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து சீக்கிரமாக ரீச் பண்ணிடுவோம். இன்னும் ஐம்பது ரூபா தான், ஐம்பத்தி மூணு ரூபா, இன்னும் ஐம்பத்தி மூணு ரூபா டக்குன்னு ரீச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணணும். ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளானுக்கு நான் அப்டேட் பண்ணேன்னா ஐயாயிரரூவா சீலிங் வந்து எலிஜிபிள் ஆகிடுவேன். இப்போதைக்கு அப்கிரேட் ஆப்ஷன்லாம் இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளத்தில் பண்ண வேணான்னு இருக்காங்க. அடுத்த வாரத்தில் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அடுத்த வாரம் பண்ணிப்பேன், சரிங்களா? ஸோ கேட்டு பண்ணுங்கள். அப் அப்கிரேட் பண்ணுறவங்களாம் கேட்டு பண்ணுங்கள். ஸோ முதல் முறையாக நான் தான் சீலிங் அச்சீவ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். கம்பெனியில் முதல் சீலிங் அச்சீவர், அதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளானில் அச்சீவ் பண்ணிவிடுவேன். அப்கிரேடும் நான் பண்ணிவிடுவேன், சரிங்களா? அப்கிரேடும் நான் பண்ணிவிடுவேன். ஸோ மேக்ஸிமம் சீலிங் வந்து அச்சீவ் பண்ணால் தான் அச்சீவரா? ஓகே, அதுவும் அச்சீவ் பண்ணிடலாம் கூடிய சீக்கிரம். ஸோ டீமும் அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக நம்ம தான் முதல்ல சீலிங் அச்சீவர்னு சொல்லி நினைக்கிறோம். அந்தளவுக்கு வந்து சாதிச்சு காட்டுவோம், சரிங்களா? அந்தளவுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, வேறு இதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். இதுதான் அப்டேட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், உள்ளே போய் காட்டுறேன். உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லீகல் இருக்குது பாருங்கள். லீகலில் போனோம் அப்படின்னா இங்கே வந்து உத்தியம் சர்டிஃபிகேட் வந்து வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி வந்து பழசுலேயே வந்து வாங்கிட்டாங்க. அதாவது இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Registration பண்ணது. சர்டிஃபிகேட் வந்தது வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவ் பண்ணது ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ரூவ் ஆகி நமக்கு இது அப்பயே வந்து வந்துடுச்சு உள்ளே, சரிங்களா? ஸோ இந்த பேன் கார்டு இன்றைக்கி வந்திருக்கு, ஓகேங்களா? பேன் கார்டு பாருங்கள், S PROMAX info marketing PAN card வந்து வந்தாச்சு. இங்கே வந்து update பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றும் ப்ராப்பராக பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அதாவது க்ரோத் ஆக ஆக என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ செம்மையான ஒரு கம்பெனி, எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாய்ப்பை மிஸ் பண்ணிக்காதீங்க. வாய்ப்புகள் யாரோ ஒரு மூலியமாக தான் கிடைக்க வரும், அதை வந்து மிஸ் பண்ணிக்காதீங்க, சரியா? ஸோ நம்ம சொல்ல வேண்டிய கடமைகள், நல்ல கம்பெனியாக பார்த்து சொல்ல வேண்டிய கடமைகள் நமக்கு இருக்குது. ஸோ நம்ம நம்ம சேனல் வழியாக சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நீங்களும் இன்னும் பயன்படுத்தலையா, உடனடியாக பயன்படுத்திக்கோங்க. என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி Registration பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் தான் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு முழுசாக சென்ட் பண்ண முடியும். ஏன்னா கால் பண்ணால் கொஞ்சம் நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து காலத்தை காலம் நேரம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? வேஸ்ட் பண்ண வேணாம். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ண உடனே உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவேன். என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணவங்களாம் குரூப்பில் இருக்காங்க, குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம், எல்லாமே சப்போர்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ்னால் ஓன் ரிஸ்க்கு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு உட்பட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். ஸோ உங்களை நம்பி தான் ஜாயின் பண்ணேன், அவங்கள நம்பி தான் ஜாயின் பண்ணேன்னு சொல்லி யாரையும் கை கட்டாதீங்க. ஏன்னா இப்போ சொந்த பிஸ்னஸ் பண்ணால் கூட நம்ம வந்து லாப நஷ்டங்களை வந்து வரும். சரி, எப்போ லாப நஷ்டம் வரும்னு சொல்லி சொல்ல முடியாது. லாபத்தை இப்போதைக்கு எஸ்ப்ரோமெக்ஸில் லாபம் மட்டும் தான் வந்துட்டுருக்கு, இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் எல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். அதான் நாங்கள் சொல்ல வேண்டியது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பேக்கப்பில் பழைய பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் நமக்கு அந்தளவுக்கு வந்து அடிபட்டிருக்கும், அதனால் சொல்கிறோம், சரிங்களா? எல்லாமே வந்து நாம் எம்டி கிடையாது இல்லையா, எம்டி வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க, நல்லா பெஸ்ட்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா பண்ணிகிட்டு இருக்கும்போது நல்லா கம்பெனி தான் சொல்கிறோம். ஒஸ்ட்டாக பண்ணும்போது ஒஸ்ட்டான கம்பெனின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போதைக்கு பெஸ்ட்டான சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் மட்டும் தான். ஸோ விருப்பம் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.